ஹாய், நம்ம சேனலில் ஏதாவது வீடியோ வந்தால் அது கண்டிப்பாக சேவிங்ஸ் வீடியோவாக தான் இருக்கும்னு எதிர்பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேவிங்ஸ் வீடியோ போடுறேங்க. கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு குழப்பமான ஒரு வருஷமாக இருக்குங்க. எனக்கு அஞ்சு மாதமாக என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே எனக்கே புரியல. எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியல. எப்படியோ கடந்து வரணுன்றது மட்டும் யோசிச்சுட்டே இருக்கேன். கண்டிப்பாக போராட்டம் தான் வாழ்க்கைன்ற மாதிரி வாழ்க்கையே மாறிட்டுருக்குங்க. எதை எதை ஃபேஸ் பண்ணுறது, என்னென்ன நம்மளுக்கு நடக்கும், புதுசு புதுசாக என்ன வரும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சொசைட்டி ஒரு பக்கம் பிரச்சனையாக இருக்குது, வீட்டுக்குள்ளே குழந்தைங்க என்ன ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியல, எத்தனையும் ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியல, எதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வருதுன்னு கூட தெரியல. நம்ம பாட்டுக்கு நம்ம சிவனேன்னு தானப்பா இருக்கோம், எதுக்குப்பா இந்த பிரச்சனையெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பட் தெரியல, அதெல்லாம் கற்றுக்கிட்டு கடந்து வரணும் அப்படின்றது இதெல்லாம் ஒரு பாடம் தான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே வாழ்க்கையில் இந்த மாதிரியெல்லாம் நடந்துகிட்ருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் தாண்டி இந்த பணன்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்றா ஓடிட்டுருக்குங்களே. ஸோ பணத்து பின்னாடி நம்ம ஓடுறோம், பணத்துக்காக ஓடிட்டுருக்கோம். ஸோ இந்த பண சேவிங்ஸை பற்றியே நம்ம பேசலாம். ஆக்சுவலாக இப்போது தனியே எடுத்து எடுத்து வைக்கிறதே இல்லைங்க. அவ்வளோ ஸ்பீடாக ஓடுற மாதிரி இருக்குது லைஃபு. நம்ம பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கோம், எதை நோக்கி ஓடுறோன்னு தெரில, அந்த மாதிரி இருக்குது. செலவும் ரொம்ப ஜாஸ்தியாக பண்ணிட்டேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான ஃபங்க்ஷன் அத்தனையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஒரு ஏழு எட்டு மாதமாக முக்கியமான விசேஷம் அத்தனையும் இது பண்ணியாச்சு. என்னென்னா தம்பி கல்யாணம், தங்கச்சி கல்யாணம், என்னோட ரெண்டு பசங்களுக்கும் காது குத்து ஃபங்க்ஷன். காது குத்துன்னா அது சாதாரணமாக இல்லைங்க, கொஞ்சம் சீரெல்லாம் பண்ணி கொஞ்சம் பெரிய செலவோடு தான் பண்ணுவாங்க. அப்பா அம்மா வீட்டு செலவு தான் அது ஃபுல்லாகவே ஆக்சுவலாக. ஆனால் அதுக்கும் ஒரு சில செலவுகள் வந்து என்னோடய சேவிங்ஸ் வச்சு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் சேவிங்ஸ் ஐ மீன் செலவுகள் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் எல்லாத்தையுமே எனக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு டைம் இல்லைங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமலும் ஆச்சு நடுவில். ஸோ எனக்கு அதுலேருந்து ரெக்கவர் ஆனாலே போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, வேறு எதுவுமே வேண்டாண்டா அந்த மாதிரி. இப்போ தான் சரி நம்ம சேனலை அம்போன்னு விட்டுட்டோமே, அதில் வீடியோவே போட மாட்டேங்கிறோம், அது வேறு வாட்ச் ஹவர்ஸ் பூரா குறைஞ்சிட்டே வருதே அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் இப்போ தான் அதிகமாயிட்டே போகுது, சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே போகிறீங்க. கண்டிப்பாக சேவிங்ஸ் வீடியோ போடுவேன்ற நம்பிக்கையில் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு தெரியுது. ஸோ சீக்கிரமே நான் சேவிங்ஸ் ஆரம்பிக்கிறேங்க. இந்த இந்த நோட்ஸ் எல்லாமே சேவிங்ஸுக்கு போயிடும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் பர்ஸில் கூட ஐ மீன் ஹேண்ட்பேக்கில் கூட தனியாக எடுத்து வச்சுருந்தேன். சிக்கனமாக செலவு பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் சிக்கனமாக செலவு பண்ணுங்கள். ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் இதுக்கப்புறம் வந்து செலவுகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணி சேவிங்ஸை வந்து காம்பன்சேட் பண்ணுறேன். மற்ற பொருளெல்லாம் இந்த வருஷம் எத்தனை பொருள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறேன் அப்படின்னு நீ போக போக வீடியோஸில் பார்க்கலாங்க. போன வருஷம் ஓரளவுக்கு சேர்த்து வச்சேன், இந்த வருஷம் அதை விட சேர்த்துடலாம். பாய்.